தமிழர்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம நோம்பினாலே ஸ்பெஷல் தான். அந்த முக்கியமான நோம்பு எதுனா நம்மளுக்கு வந்து மூணு நோம்பியில் மூணு நோம்பி வந்து இந்திய தமிழர்களுக்கு வந்து மூணு நோம்பி பார்த்தோன்னா தீபாவளி, பொங்கல், ஆடி. இதில் ரெண்டு ஸ்பெஷல் என்னென்னா ஆடி நோம்பி, பொங்கல். அதேமாதிரி கிராம அவுட்டர் உங்களுக்கு வந்து இந்த ஸ்பெஷலான நோம்பி. நோம்பி போகிறது பெருசு இல்லைங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா என்ன தான் பழக்க வழக்கம் இருந்தாலும் தயவுசெய்து பக்கத்து வீட்லேயும் கூட சொல்லிட்டு போகாதீங்க. 2 நாள் 3 நாள் ஊருக்கு போய் தங்கிட்டு வர மாதிரி இருந்தால். அப்படி மீறி ஏன் சொல்லாம முடிக்க ஏதாவது போயிட்டாங்க அப்படின்னா ஒரு 5 நாள் போயிருக்கணுங்க, வந்துடுவாங்க, பக்கத்தில் தான் இருக்கேன், நைட்டு வந்துடுவேன், காலையில் வந்துடுவேன், மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருங்க. கேமரா வச்ச வீட்டுக்குன்னு பிரச்சனை இல்லை, அது பதிவாகி ரெக்கார்ட் ஆகி பிரச்சனை இல்லை. கேமரா இல்லாத வீட்டுக்கெல்லாம் தயவு செய்து ஞாபகப்படுத்துகிறேன். கஷ்டப்பட்டு பொருள்கள் நம்ம சேர்த்திருப்போம். அந்த பொருளை நம்ம பாதுகாப்பாக வைக்கணும்னா யாரையுமே நம்பக்கூடாது, புரிஞ்சுங்க. பக்கம் பக்கம் கூட சொல்லாதீங்க. நைட்டு கிளம்பினா நைட்டு கிளம்பிட்டுங்க, காலையில் வந்துடுங்க, மத்தியானம் வந்துடுங்க, சாயந்தரம் வந்துடுன்னு சொல்லி டைம் வாங்கிங்க. அப்படி கூப்பிட்டு மீறி கூப்பிட்டு கேட்டாங்கன்னா தெரிஞ்சுக்கணும் தான். மீண்டும் அடுத்த ஆடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.